ஒரு காலத்தில் தேவி லட்சுமியும் பகவான் விஷ்ணுவும் க்ஷீர சாகரத்தில் ஆதிசேஷனின் மீது சயனித்திருந்தனர். அப்போது தேவி லட்சுமி பகவான் விஷ்ணுவிடம், பிரபு, ஒரு பெண்ணின் உடலில் எந்த அங்கம் அவளின் அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையது? பெண்களின் உடலின் நல்ல அறிகுறிகளைப் பற்றி எனக்கு விரிவாகக் கூறுங்கள் என்று கேட்டாள். பகவான் ஸ்ரீஹரி விஷ்ணு புன்னகைத்து, தேவி, இன்று நீங்கள் மிகவும் முக்கியமான ஒரு கேள்வியை கேட்டுள்ளீர்கள். இந்த உலகில் ஒரு பெண்ணின் முக்கியத்துவம் எல்லாவற்றையும் விடப் பெரியது. வெவ்வேறு நிலைகளில் ஒரு பெண் தனது கடமைகளைச் செய்கிறாள். ஒரு பெண்ணாக அவள் தந்தையின் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகிறாள். ஒரு மனைவியாக அவள் மாமியார் வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வருகிறாள். மேலும் ஒரு தாயாக அவள் தனது குழந்தைக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கிறாள். ஆனால் ஒரு மனைவியாகவே அவள் தனது சிறந்த கடமையைச் செய்கிறாள். ஒரு பெண்ணின் உடல் அங்கங்களே அவளின் நடத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வெளிப்படுத்துகின்றன. இத்தகைய சுப அங்கங்களைக் கொண்ட பெண் தனது தந்தை, கணவர் மற்றும் மகனுக்கு மிகவும் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாள். தேவி, இன்று நீங்கள் கேட்ட இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளிப்பதற்கு முன் நான் உங்களுக்கு ஒரு சிறந்த பத்தினி பெண்ணின் கதையை கூறுகிறேன். அவள் தாமோதரின் மனைவி, தனது மகத்தான தியாகத்தால் என்னை மகிழ்வித்தாள். தேவி, இந்த கதையை கேட்கும் எவரும் தங்கள் பாவங்களிலிருந்தும் வறுமையிலிருந்தும் விடுபடுவர். ஆகையால் இந்த கதையை கவனமாக கேளுங்கள் என்றார். தேவி லட்சுமி, பிரபு, அந்த மகத்தான பத்தினி பெண்ணின் கதையை நான் அவசியம் கேட்பேன். நான் இந்த கதையை கவனமாக கேட்பேன் என்று கூறினாள். பகவான் விஷ்ணு, தேவி, முற்காலத்தில் காஞ்சி நகரில் பக்த தாமோதர் தாசும் அவரது மனைவியும் வசித்து வந்தனர். அவர்கள் வீட்டில் அவர்கள் இருவரைத் தவிர வேறு யாரும் இல்லை. இருவருமே மிகுந்த இரக்கமும் பக்தியும் கொண்டவர்கள். இருவருமே மிகவும் தாராள குணம் கொண்டவர்கள். இருவருமே மிகுந்த மனநிறைவுடனும் பகவான் பக்தியுடனும் இருந்தனர். தாமோதர் தினமும் கிராமத்திலிருந்து பிச்சை எடுத்து வருவார். அவரது மனைவி உணவு சமைப்பார். அவர்களது வீட்டிற்கு யாராவது விருந்தினர் வந்தால் அவர்களுக்குச் சேவை செய்து அவர்களுக்கு உணவு அளித்த பின்னரே தாங்கள் உணவு உட்கொள்வார்கள். விருந்தினர் யாரும் வரவில்லை என்றால் அவர்கள் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தங்கள் பங்கை அளித்து பகவானின் நாமத்தைச் சொல்லி மிகுந்த அன்புடன் உணவை அனுபவிப்பார்கள். அவர்களது மனதில் எந்தவிதமான வெறுப்பும் அகங்காரமும் இல்லை. பிச்சையாக அவர்களுக்கு என்ன கிடைத்தாலும் அதிலேயே அவர்கள் திருப்தி அடைவார்கள். மேலும் அதிகமாக அவர்கள் ஆசைப்பட்டதில்லை. அவர்களுக்கு பிச்சை கிடைக்கவில்லை என்றாலும் அவர்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லி அமைதியாக தண்ணீர் குடித்து உறங்குவார்கள். அதிருப்தியும் அமைதியின்மையும் அவர்களை அண்டக்கூட இல்லை. அவர்களுக்கு இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையும் பக்தியும் இருந்தது. அதனால்தான் அவர்கள் தங்கள் வறுமைக்காக ஒருபோதும் இறைவனை குறை கூறவில்லை.
ஒரு நாள் தாமோதர் தாஸ் பிச்சை எடுக்க வீட்டிலிருந்து கிளம்பினார். வீடு வீடாக அலைந்தும் அவருக்கு எவரும் பிச்சை தரவில்லை. அன்று அவருக்கு ஒரு தானியமும் கிடைக்கவில்லை. இதனால் மனம் தளர்ந்த தாமோதர் தாஸ் தனது வீட்டிற்கு வந்து தனது மனைவியிடம், பிரியே, இன்று பிச்சையில் ஒரு தானியம் கூட கிடைக்கவில்லை. இன்று பட்டினியாகவே உறங்க வேண்டியிருக்கும் என்று தோன்றுகிறது. ஒருவேளை இறைவனின் விருப்பமும் இதுவாக இருக்கலாம் என்றார். அப்போது அவர்களது வீட்டு வாசலில் ஒரு விருந்தினர் வந்து நின்று, வீட்டில் யார் இருக்கிறார்கள்? நான் விருந்தாளி, மிகுந்த பசியுடன் இருக்கிறேன். எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்கள். பெரும் நம்பிக்கையுடன் உங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறேன் என்றார். தாமோதர் பார்த்தார். வாசலில் ஒரு வயதான, பலவீனமான, பசியுள்ள முதியவர் நின்றிருந்தார். அவரைக் கண்ட தாமோதர் தாஸ் அவருக்கு பிரணாம் செய்து, சுவாமி, இந்த ஏழையின் வீட்டிற்கு வருக, இந்த அடியானுக்கு என்ன கட்டளை என்று கூறினார். பிறகு அந்த வயதான சாது, ஹே விப்ரவர, நீ விருந்தினர்களை மிகுந்த மரியாதையுடன் வரவேற்று அவர்களுக்கு உணவு அளிப்பதாக கேள்விப்பட்டேன். உன் வீட்டிலிருந்து எந்த உயிரினமும் திரும்பிச் செல்வதில்லை. அதனால்தான் நான் உன் வீட்டிற்கு வந்தேன். நீ பகவான் விஷ்ணுவின் சிறந்த பக்தன். அதனால்தான் நீ எனக்கு ஏதாவது சாப்பிடக் கொடுப்பாய் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் ஒரு கைப்பிடி தானியத்தை பெறுவதற்காக நான் உன் வீட்டிற்கு வந்தேன். தயவு செய்து என் பசியைப் போக்கு. நான் பசியால் மிகவும் கலக்கமடைந்துள்ளேன். பல நாட்களாக நான் உணவருந்தவில்லை. என்னால் இப்போது நடக்கவோ அசையவோ கூட சக்தி இல்லை. எனக்கு உணவு கிடைக்காவிட்டால் நான் உன் வீட்டிலேயே என் உயிரை விட்டுவிடுவேன் என்று கூறினார். அந்த வயதான சாதுவின் இத்தகைய வார்த்தைகளைக் கேட்டு தாமோதர் தாஸ் மிகவும் வருந்தினார். பிறகு தாமோதர் தாஸ் அந்த வயதான சாதுவுக்கு ஆதரவு கொடுத்து வீட்டிற்குள் அழைத்தார். தாமோதர் தன் மனைவியிடம், பிரியே, வீட்டிற்கு விருந்தினர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு உணவு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார். இதை கேட்ட தாமோதரின் மனைவி, சுவாமி, வீட்டில் உடைந்த மண் பானையைத் தவிர வேறு எதுவும் இல்லை. வீட்டில் ஒரு தானியம் கூட இல்லை. நாம் பட்டினியாக இருக்க வேண்டியிருக்கும் என்றார். இரண்டு நாட்கள் ஆகிவிட்டன. இப்போது இந்த விருந்தினருக்கு என்ன கொடுப்பது? இன்றும் நீங்கள் பிச்சையாக எதுவும் கொண்டு வரவில்லை. தாமோதர், பிரியே, இந்த வயதான சாது மிகவும் பசியுடன் இருக்கிறார். நடக்க முடியாத நிலையில் இருக்கிறார். அவர் நம் வீட்டிற்கு வந்தது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். நம் வீட்டிற்கு வந்த விருந்தினருக்கு நாம் சேவை செய்யவில்லை என்றால் பெரும் பாவம் வந்து சேரும். விருந்தினரை வீட்டிலிருந்து பட்டினியாக அனுப்ப முடியாது என்றார். தாமோதரின் மனைவி மனதுக்குள் இறைவனை பிரார்த்தித்து, ஹே கோவிந்தா, ஏன் இவ்வளவு கடினமான சோதனையை நடத்துகிறாய் என்று கூறினாள். அடுத்த கணமே அந்த பத்தினி பெண்ணின் மனதில் ஒரு திட்டம் தோன்றியது. அவள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் தன் கணவனிடம், நாதா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்று விருந்தினருக்கு மிகுந்த அன்புடன் சேவை செய்யப்படும். நீங்கள் அண்டை வீட்டிலிருந்து ஒரு கத்திரிக்கோலை கொண்டு வாருங்கள் என்றாள். இதைக் கேட்ட தாமோதர் ஆச்சரியமடைந்து உடனே ஓடிச் சென்று அண்டை வீட்டிலிருந்து ஒரு கத்திரிக்கோலை கொண்டு வந்து பிரியே, இதோ கத்திரிக்கோல், இப்போது சொல்லுங்கள், இதை வைத்து விருந்தினருக்கு எப்படி சேவை செய்வது என்றார். தாமோதரின் மனைவி, சுவாமி, இந்த கத்திரிக்கோலால் என் தலைமுடியை வெட்டுங்கள் என்றாள். இதை கேட்ட தாமோதர் திடீரென்று அதிர்ச்சியடைந்து, தேவி, ஒரு பெண்ணின் தலைமுடிதான் அவளின் மிகப்பெரிய ஆபரணம். தலைமுடி இல்லாமல் ஒரு பெண்ணின் அதிர்ஷ்டமும் குணமும் கூட அழிந்துவிடும். ஒரு பெண்ணின் நீண்ட தலைமுடிதான் அவளின் அழகின் அடையாளம். நான் இந்த பாவத்தை செய்ய முடியாது என்றார். தாமோதரின் மனைவி வற்புறுத்தி, சுவாமி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை இதுவே இறைவனின் விருப்பமாக இருக்கலாம். தயக்கமின்றி தலைமுடியை வெட்டுங்கள் என்றாள். பிறகு தாமோதர் நடுங்கும் கைகளால் சுற்றியிருந்த முடியை விட்டுவிட்டு நடுவிலிருந்த அனைத்து முடிகளையும் வெட்டினார். தாமோதரின் மனைவி அந்த முடிகளை எடுத்து அதிலிருந்து ஒரு கயிறு செய்தாள். சுவாமி, இந்த கயிற்றை எடுத்துக்கொண்டு சந்தைக்குச் செல்லுங்கள். அதை விற்று உணவுப் பொருட்களை வாங்கி வாருங்கள் என்றாள். பிறகு தாமோதர் தாஸ் அந்த கயிற்றை எடுத்துக்கொண்டு சந்தைக்குச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக அந்த கயிறு உடனடியாக விற்றுப்போனது. அதிலிருந்து கிடைத்த பணத்தில் தாமோதர் அரிசி, பருப்பு, மாவு, நெய், சர்க்கரை, காய்கறிகள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் வாங்கி மிகவும் மகிழ்ச்சியுடன் வீட்டிற்கு திரும்பினார். பிறகு தாமோதரின் மனைவி மிகுந்த தூய்மையுடனும் அன்புறவுடனும் சமையல் செய்தாள். அவர்கள் வீட்டிற்கு வந்திருந்த அந்த வயதான விருந்தினரை ஆசனத்தில் மிகுந்த மரியாதையுடனும் அன்புறவுடனும் அமர வைத்தனர். அந்த சாதுவை வயதானவர் என்று கருதி தாமோதரின் மனைவி அவருக்கு குறைந்த அளவு உணவையே பரிமாறினாள். ஆனால் அந்த சாதுவோ மிகவும் விசித்திரமானவராக இருந்தார். அந்த சாது உணவு உண்ண ஆரம்பித்த போது சில நொடிகளிலேயே பரிமாறப்பட்ட உணவைச் சாப்பிட்டு முடித்துவிட்டார். அந்த பத்தினிப் பெண் மீண்டும் கொஞ்சம் உணவை பரிமாறினாள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாது தாமோதரின் மனைவி சமைத்த அனைத்து உணவையும் காலி செய்துவிட்டார். பின்னர் அவர் தன் வயிற்றில் கை வைத்து, உங்கள் இருவரின் சேவையால் நான் மிகவும் மகிழ்ந்தேன். பல நாட்களுக்குப் பிறகு இவ்வளவு உணவைப் பெற்றேன். உங்களைப் பற்றி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். இன்று நான் திருப்தி அடைந்தேன். ஆனால் என் உடல் மிகவும் வயதாகிவிட்டது. இன்று என்னால் நடக்க முடியாது. அதனால் இன்று நான் உங்கள் வீட்டிலேயே ஓய்வெடுக்கிறேன். மாலையில் ஒரே ஒரு அண்டா அரிசி போதும் என்றார். சாது இவ்வளவு கூறியதும் தாமோதர், மகாராஜா, உங்கள் கட்டளைப்படி செய்யுங்கள். நீங்கள் ஓய்வெடுங்கள். நான் மாலை உணவை ஏற்பாடு செய்கிறேன் என்றார். இவ்வளவு கூறிவிட்டு தாமோதர் தன் மனைவியிடம் சென்று, பிரியே, நம் விருந்தினருக்கு நடக்கும் சக்தி இல்லை. அதனால் அவர் இன்று நம் வீட்டிலேயே ஓய்வெடுப்பார். ஆனால் இரவு உணவுக்கு என்ன செய்வது?
இரவு உணவை எங்கிருந்து சமைப்போம் என்று கேட்டார். இதை கேட்ட தாமோதரின் மனைவி, சுவாமி, கவலைப்பட என்ன இருக்கிறது? என் தலைமுடி இன்னும் இருக்கிறது. நீங்கள் மீண்டும் என் தலைமுடியை விற்று சந்தையிலிருந்து பொருட்களை வாங்கி வாருங்கள் என்றாள். மீண்டும் கத்திரிக்கோல் ஓடியது. பத்தினிப் பெண்ணின் தலைமுடி வெட்டப்பட்டது. அதிலிருந்து ஒரு கயிறு செய்யப்பட்டது. தாமோதர் மீண்டும் அந்த கயிற்றை சந்தைக்கு எடுத்துச் சென்றார். அதிர்ஷ்டவசமாக அதுவும் விற்றுப்போனது. அந்த பணத்தில் அவர் உணவுப் பொருட்களை வாங்கி வீட்டிற்கு திரும்பினார். தாமோதரின் மனைவி மாலை உணவை சமைத்தாள். அவர்கள் விருந்தினரை மரியாதையுடன் அமர வைத்து உணவு பரிமாறினர். விருந்தினர் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு அரிசி மணியையும் சாப்பிட்டார். கண் இமைக்கும் நேரத்தில் அனைத்து உணவையும் சாப்பிட்டு முடித்தார். பின்னர் அந்த வயதான விருந்தினர், ஐயோ, இன்று மிகவும் களைத்து விட்டேன். இரவு இங்கே படுத்து உறங்குகிறேன். காலையில் எழுந்து செல்கிறேன் என்றார். இதை கேட்ட தாமோதர், சரி மகாராஜா, உங்கள் விருப்பம். இன்று எங்கள் வீட்டிலேயே ஓய்வெடுங்கள் என்றார். அந்த வயதான விருந்தினர் தாமோதரின் வீட்டிலேயே ஓய்வெடுக்கத் தொடங்கினார். தாமோதரும் அவரது மனைவியும் அந்த வயதான விருந்தினருக்கு சேவை செய்யத் தொடங்கினர். அவரது கால்களை பிடித்துவிட்டனர். கால்களை பிடித்துவிடவே இரவு கடந்து சென்றது. அந்த விருந்தினர் தூங்கினார். அவர் ஒரு அற்புதமான சாது. உண்மையில் அவர் மூன்று உலகங்களுக்கும் அதிபதி. ஆனால் அந்த தாமோதரின் வீட்டில் இலைகளால் செய்யப்பட்ட படுக்கையில் படுத்துக்கொண்ட அவருக்கு அளவற்ற அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. சாட்சாத் பகவான் விஷ்ணுவே வயதானவர் வேடம் தரித்து தாமோதரின் வீட்டில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அந்த சாது மகான்கள் தூங்குவதை பார்த்து தாமோதர் மெதுவாக தன் மனைவியிடம், பிரியே, பாபா மிகவும் வயதானவர். அவரது உடல் மிகவும் பலவீனமாக உள்ளது. ஒருவேளை நாளை காலையில் கூட அவரால் நடக்க முடியாது. நாளை நான் காலையில் சீக்கிரம் எழுந்து பிச்சை எடுக்கச் செல்கிறேன் நாம் என்றார். கண்மூடியிருந்த அந்த சாது பாபா தாமோதரின் இந்த வார்த்தைகளைக் கேட்டார். அந்த தம்பதியரின் தியாகத்தையும் விருந்தினர் மீதான அன்பையும் கண்டு உலகைக் காக்கும் பகவான் விஷ்ணுவின் கண்கள் நிறைந்தன. ஸ்ரீ ஹரி பக்தவத்சலன். அவர் எந்த லீலைகளைச் செய்தாலும் அதில் அவரது பக்தர்களின் நலனே அடங்கியிருக்கும். கால் பிடித்து விடும்போதே அந்த தம்பதியினர் சாது பாபாவின் கால்களுக்கு அருகிலேயே உறங்கிவிட்டனர். பிறகு சாது பாபா தாமோதரின் மனைவியின் தலையை தடவிக் கொடுத்தார். தடவியதும் அந்த பத்தினிப் பெண்ணின் தலையில் கருமையான அடர்த்தியான நீண்ட கூந்தல் வளர்ந்தது. பிறகு அவர் தாமோதரின் உடலை தடவிக் கொடுத்தார். அதனால் தாமோதர் ஆரோக்கியமாகவும் மிகவும் தூய்மையாகவும் ஆனார். பகவான் தாமோதரின் குடிசையை பார்த்தார். அது அதே கணத்தில் ஒரு பெரிய அரண்மனையாக மாறியது. அந்த அரண்மனையில் எண்ணற்ற ரத்தினங்கள், பொன், மாணிக்கங்கள், முத்துக்கள் குவிந்திருந்தன.
பிறகு பகவான், ஹே சதி, உன் பக்தியாலும் அர்ப்பணிப்பாலும் நான் மிகவும் மகிழ்ந்தேன். வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இருவரும் உங்கள் சாதனையை முடித்து வைகுண்ட லோகம் செல்வீர்கள். நான் நிழல் போல எப்போதும் உங்கள் இருவருடனும் இருப்பேன் என்றார். இவ்வளவு கூறிவிட்டு பகவான் விஷ்ணு அந்த இடத்திலிருந்து மறைந்தார். சிறிது நேரம் கழித்து தாமோதரின் மனைவிக்கு விழிப்பு வந்தபோது அங்குள்ள காட்சியை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். நேற்று நடந்த சம்பவங்கள் அனைத்தும் அவளுக்கு நினைவிருந்தன. திடீரென்று முடி எப்படி வளர்ந்தது? இந்த அரிய ஆடை ஆபரணங்கள், விலைமதிப்பற்ற ரத்தினங்கள், இந்த அரண்மனை திடீரென்று எங்கிருந்து வந்தது? அவள் உடனடியாக தன் கணவனை எழுப்பினாள். தாமோதர் இந்த அதிசயத்தைக் கண்டபோது அவருக்கும் தன் கண்களை நம்ப முடியவில்லை. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு யோசனையில் ஆழ்ந்தனர். பிறகு தாமோதர் தன் மனைவியிடம், பிரியே, நேற்று நம் வீட்டிற்கு வந்த அந்த வயதான சாது எங்கே போனார் என்றார். இருவரும் அந்த சாது மகானை தேடி பார்த்தனர். ஆனால் அவர் எங்கும் தென்படவில்லை. தாமோதர் மகிழ்ச்சியால் பொங்கி வழிந்து தன் மனைவியிடம், பிரியே, அவர் சாதாரண விருந்தினர் அல்ல. அவர் நேராக கருணை கடலான பகவான் விஷ்ணுதான். இந்தச் செல்வத்தையெல்லாம் சுதாமாவுக்குக் கொடுத்தது போல நமக்கும் அருளியிருக்கிறார். நாம் இருவரும் அவரை புரிந்து கொள்ளவில்லை என்றார். பகவான் விஷ்ணு, தேவி, இவ்வாறு தாமோதரின் மனைவி ஒரு பெண்ணின் மிக முக்கியமான ஆபரணத்தை தியாகம் செய்து தன் பக்தியை சோதித்தாள். ஒரு பெண்ணுக்கு அவளின் கூந்தல் மிக முக்கியமான ஆபரணம். கூந்தல் கங்கையைப் போல புனிதமானது. ஒரு பெண்ணின் கூந்தல் நீளமாக இருந்தால் அவளுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். எந்த பெண்ணின் கைவிரல்கள் வட்டமாகவும் நீளமாகவும் மெல்லியதாகவும் இடைவெளியில்லாமலும் மென்மையாகவும் இருக்கிறதோ மற்றும் சிவப்பு நிறமாக இருக்கிறதோ அவள் சுகத்தையும் போகத்தையும் பெறுவாள். யாருடைய நகங்கள் சிவப்பாகவும் மென்மையாகவும் உயர்ந்ததாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறதோ அவள் ஐஸ்வர்யத்தை பெறுவாள். எந்த பெண்ணின் கழுத்தில் நான்கு விரலளவிலான தெளிவான மூன்று கோடுகள் இருக்கிறதோ அவள் நகைகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பாள். எந்த பெண்ணின் புருவங்கள் உயர்ந்ததாகவும் மென்மையாகவும் மெல்லியதாகவும் ஒன்றோடொன்று இணைந்ததாகவும் வில் போன்ற வடிவத்திலும் இருக்கிறதோ அவள் சுகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தருவாள். பகவான் விஷ்ணுவின் கூற்றுப்படி ஒரு பெண்ணின் முகம் வட்டமாக இருந்து அவளது நாபி வலது புறமாக சாய்ந்திருந்தால் அவள் எதிர்காலத்தில் அதிர்ஷ்டசாலியாக இருப்பாள் மற்றும் புகழைப் பெறுவாள். ஆகவே நண்பர்களே, இவ்வாறு பகவான் விஷ்ணு தேவி லட்சுமிக்கு பெண்களின் நீண்ட கூந்தலின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு, ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். அத்துடன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.